பெரிக்காத்தான் நேஷனலின் அடுத்த தலைவர் நிச்சயமாக பாஸ் கட்சியை சார்ந்தவராகத்தான் இருப்பார். பாஸ் தலைவர். 140 அடி பத்துமலை முருகன் சிலையின் கீழ் தகவல் பலகை திறப்பு. பத்துமலை முருகன் கவசம் வெளியீடு. ஈப்போவில் தனது தந்தை மற்றும் தாயை கடுமையாக அடித்து துன்புறுத்திய வழக்கு. குற்றச்சாட்டை மறுத்த ஆடவன். 1 மில்லியன் ரிங்கெட் போதாது. உயர் சேமிப்புள்ள சந்தாதாரர்களுக்கு ஜனவரி 1 முதல் EPF பண மீட்பில் கட்டுப்பாடு. போலீசாரை சிரிக்க வைத்த முயல் காது ஹெல்மெட்டை அணிந்து வந்த மோட்டார் ஓட்டுநர். ஊழியர் சேமநிதி வாரியமான EPF கணக்கில் 1 மில்லியன் சேமிப்பு வைத்திருப்பது இனி கூடுதல் பணத்தை எடுக்க அனுமதி அளிக்காது. ஜனவரி 1 முதல் இப்புதிய விதிமுறை நடைமுறைக்கு வந்துள்ளது. RIA எனப்படும் போதுமான ஓய்வூதிய வருமான கட்டமைப்பின் கீழ் ஓய்வூதிய பாதுகாப்பை வலுப்படுத்தும் நோக்கில் EPF 3 நிலை சேமிப்பு அளவுகோலை அறிமுகப்படுத்தியுள்ளது. அதாவது 3,90,000 ரிங்கேட் அடிப்படை சேமிப்பு, 6,50,000 ரிங்கேட் போதுமான சேமிப்பு, 1.3 மில்லியன் ரிங்கேட் மேம்படுத்தப்பட்ட சேமிப்பு ஆகும். அவ்வகையில் 55 வயதிற்கு குறைவான உறுப்பினர்களுக்கு கூடுதல் பணம் எடுக்கும் வரம்பு இவ்வாண்டு 1.1 மில்லியன் ரிங்கேட்டாகவும், 2027 1.2 மில்லியன் ரிங்கேட்டாகவும், 2028 1.3 மில்லியன் ரிங்கேட்டாகவும் உயர்த்தப்படும். இந்த நடவடிக்கை 2026 வரவு செலவு திட்டத்தில் அறிவிக்கப்பட்டது. இது கிக் தொழிலாளர்கள் மற்றும் இல்லத்தரசிகள் போன்றோருக்கு விரிவான பாதுகாப்பு மற்றும் ஊக்கத்தொகை வழங்கும் நோக்கத்துடன் மேற்கொள்ளப்படுகிறது. பெரிக்காத்தான் நேஷனல் தலைவர் பதவியிலிருந்து தான்ஸ்ரீ முஹிடின் யாசின் விலகியதை தொடர்ந்து அந்த கூட்டணியின் தலைமையை பாஸ் ஏற்கும் என பாஸ் தலைவர் தான்ஸ்ரீ அப்துல் ஹாடி அவாங் உறுதிப்படுத்தியுள்ளார். அடுத்த வாரம் நடைபெறவிருக்கும் பாஸ் சிறப்பு கூட்டத்தில் பெரிக்காத்தான் நேஷனலுக்கு புதிய தலைவர் தேர்வு செய்யப்படுவார் என்றும் அந்த பதவி பெர்சாத்து தலைவருக்கு வழங்கப்படாது என்றும் அவர் தெரிவித்தார்.
பாசில் அரசியல்வாதிகள் மற்றும் தொழில்நுட்ப நிபுணர்கள் உட்பட பல தகுதியான வேட்பாளர்கள் உள்ளதாகவும் அவர் கூறினார். தான் தலைமை பொறுப்பை ஏற்கும் சாத்தியம் குறித்து பேசப்பட்ட போது உடல்நல காரணமாக அது அடுத்த வார கூட்டத்தில் விவாதிக்கப்படும் என்றும் பெரிக்காத்தான் நேஷனல் தலைவர் கட்டாயமாக பாஸை சேர்ந்தவராக இருப்பார் என்றும் அப்துல் ஹாடி விளக்கமளித்தார். முஹிடின் யாசின் பதவி விலகினாலும் பாஸ் பெர்சாத்து உறவு இன்னும் நல்ல நிலையில் உள்ளது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையில் சட்டப்பூர்வ அறிக்கை விவகாரத்தில் 3 பாஸ் சட்டமன்ற உறுப்பினர்களின் கட்சி உறுப்பினர் பதவி ரத்து செய்யப்பட்டுள்ளதாக கூறிய அவர், மாநில அரசியலமைப்பின்படி அவர்கள் அடுன் பதவியையும் இழக்க வேண்டிய நிலை ஏற்படும் என்றும் தெரிவித்தார். பத்துமலையின் அடிவாரத்தில் அமைந்துள்ள 140 அடி உயர முருகன் சிலையின் 20ஆம் ஆண்டு விழா பக்தர்களின் எதிர்பார்ப்பை விட நேற்று மிகச் சிறப்பாக நடந்தேறியது. பக்தி அம்சங்களோடு இவ்விழாவில் முருகன் வரலாற்றையும் ஆன்மீக முக்கியத்துவத்தையும் விளக்கும் சிறப்பு பக்தி பயண வீடியோவும் வெளியிடப்பட்டது. சிறப்பு அம்சமாக சிலையின் இடப்புறத்தில் புதிய தகவல் பலகை திறந்து வைக்கப்பட்டது. இதில் வருகையாளர்கள் மற்றும் சுற்றுப்பயணிகளின் வசதிக்காக முருகன் சிலை பற்றிய விவரங்களும் முருகன் பெருமானின் ஆன்மீக அர்த்தங்களும் இடம்பெற்றுள்ளன. புது முயற்சியாக பத்துமலை முருகன் கவசம் டீம் DSK 8877 என்ற YouTube பக்கத்தில் வெளியிடப்பட்டது. பக்தர்கள் 20 ரிங்கெட்டுக்கு CD வாங்கி கவசம் மற்றும் பிற பக்தி பாடல்களையும் கேட்கலாம்.
அந்த பத்துமலைக்கு 140 அடி சிலை கீழே வந்து ஒரு இன்ஃபர்மேஷன் போர்டு மாதிரி இன்னைக்கு திறந்து வச்சுருக்கோம். அதில் வந்து 2006 அந்த பத்துமலை சிலை திறக்கப்படுறதுலேருந்து இன்றைக்கி என்ன செய்தி, இன்னைக்கு என்ன தேதியில் இதில் வந்து அந்த இன்ஃபர்மேஷன் போர்டு வந்திருக்கு. அது முடிஞ்சு AI technology மூலியமாக ஒரு சின்ன 2 நிமிஷ கட்டத்துலேருந்து எப்படி இந்த 140 அடி சிலை வந்து தேவஸ்தான தலைவரோட சிந்தனையில் வந்த சிலையில் வந்திருக்கு. அது ஒரு AI.
இரவில் தேவஸ்தானம் ஏற்பாடு செய்த வானவேடிக்கை காட்சி சிலையை ஒளிரச் செய்து பக்தர்களை மெய்மறக்கச் செய்தது. இந்தியா மற்றும் உள்ளூர் பாடகர்கள், பாரம்பரிய நடன கலைஞர்கள் கலந்து கொண்ட மேடை நிகழ்ச்சிகள் இவ்விழாவை மேலும் சிறப்பாக்கின.
முருகானி பிரணவஞானப் பழத்தைப் பிழிந்து ரசம் அன்பினுடன்.
கொடி பறக்குதடா, இடி இடிக்குதடா, வேல்படி ஏறுதடா.
பதம் சூட்டி உவந்தருள் செய்தான் அபயகரம் தூக்கி ஆட்கொள்.
இவ்வாறு 140 அடி உயர பத்துமலை முருகன் சிலையின் 20ஆம் ஆண்டு விழா பக்தி, கலாச்சாரம் மற்றும் பெருமையை ஒருங்கே கொண்டாடி பக்தர்களின் எதிர்பார்ப்புகளையும் மீறி வெகு விமரிசையாக நடந்தேறியது என்றால் அது மிக இல்லை.
அனைவருக்கும் வணக்கம். சைபர்ஜெயா பல்கலைக்கழகத்தில் எனது MBA படிப்பை தேர்ந்தெடுப்பது எனது தொழில் வாழ்க்கையில் நான் எடுத்த மிக ஒரு சில முடிவுகளில் இன்று நான் எடுத்த முடிவே ஒரு சிறந்த முடிவாகும். இந்த படிப்பு எனக்கு தலைமைத்துறை திறன்கள், தொழில்துறை நுண்ணறிவு மற்றும் நெட்வொர்க்கிங் என்பது வாழ்க்கை வாய்ப்புகளை மிகவும் சிறப்பாகவே அமைத்து கொடுத்தன. வேலைகளில் இன்று நான் பெரிய பொறுப்புகளை ஏற்கும் போது தன்னம்பிக்கையுடன் நான் செயல்படுகிறேன். மேலும் எனது தொழில் வாழ்க்கையில் வளர்ச்சியை ஏற்படுத்தும் மாற்றத்தை நான் நன்றாகவே பார்க்க முடிகிறது. நன்றி, வணக்கம்.
கடந்த டிசம்பர் இறுதியில் பண்டார்பாரு புத்ராவில் நடந்த சம்பவத்தில் தனது தந்தை மற்றும் தாயை கடுமையாக காயப்படுத்தியதாக குற்றம் சாட்டப்பட்ட ஆடவன் இன்று நீதிமன்றத்தில் அக்குற்றங்களை மறுத்துள்ளான். டிசம்பர் 26ஆம் தேதியன்று ஆபத்தான ஆயுதத்தை பயன்படுத்தி பெற்றோர்களை காயப்படுத்தியதாக அவன் மீது குற்றம் சாட்டப்பட்டதால் இந்த வழக்கை போலீசார் குற்றவியல் சட்டத்தின் கீழ் பதிவு செய்திருந்தனர். இந்நிலையில் நீதிமன்றம் சந்தேக ஆடவனுக்கு ஜாமீன் வழங்க மறுத்துள்ளது. மேலும் குற்றவாளியின் மருத்துவ அறிக்கையை பெறுவதற்கு அவனை உலுக்கிந்தா மருத்துவமனைக்கு அனுப்பியுள்ளனர். அதனைத் தொடர்ந்து இந்த வழக்கு ஜனவரி 30ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. குற்றம் சாட்டப்பட்டவர் வழக்கறிஞர் இன்றி ஆஜராகியுள்ளது குறிப்பிடத்தக்கது. மேலும் சம்பவத்தில் காயமடைந்த அவனது பெற்றோர் தற்போது ராஜபெருமைசூரி பைனோன் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். அவர்களது உடல்நிலை தற்போது சீரான நிலையில் உள்ளதென்று அறிவித்துள்ளனர்.
எல்லா நோய்களுக்கு முக்கிய காரணம் ரத்த ஓட்டம் சரியா இல்லாததுங்க. குறிப்பா தலைவலி, உடம்பு வலி, கால் மரத்து போறது, வசதியா இருக்கிறது, மூச்சு திணறல் மற்றும் பல. இதை நீங்க இப்படியே விட்டுட்டீங்கன்னா ரத்த கொதிப்பு, இனிப்பு நீர், இருதய சம்பந்தப்பட்ட நோய் மற்றும் பல நோயெல்லாம் வர ஆரம்பிக்கும். டென்ஷன் ரத்த ஓட்டத்தை சீராக்கிடும். இது நவீன முறையில தயாரிக்கப்பட்டது. ஆண்டுகளா மலேசியால பயன்படுத்துறாங்க.
டெஸ்லி, உங்கள் ஆரோக்கியத்தின் நண்பன்.
வழக்கமாக போலீசாரின் சாலை தடுப்பு சோதனை என்றாலே இறுக்கமான முகங்கள் தான் நினைவுக்கு வரும். ஆனால் இந்த முறை அத்தகைய சோதனையின் போது ஒரு நகைச்சுவை சம்பவம் நிகழ்ந்துள்ளது. புத்தாண்டை முன்னிட்டு போலீசார் மேற்கொண்ட சோதனை நேரத்தில் முயல் காதுகள் போன்ற ஹெல்மெட்டை அணிந்திருந்த மோட்டார் சைக்கிள் ஓட்டுநரை கண்டவுடன் போக்குவரத்து போலீஸ் உண்மையிலேயே சிரித்துவிட்டார். இச்சம்பவம் தொடர்பான காணொளி வலைத்தளத்தில் தற்போது வைரலாகி வருகின்றது. அந்த வீடியோவில் போக்குவரத்து போலீஸ் வழக்கம் போல வாகன உரிமம், அடையாள அட்டை போன்றவற்றை கேட்பதை காண முடிந்தது. ஆனால் அவரது கண்கள் மட்டும் அந்த ஹெல்மெட்டின் மீதிருக்கும் முயல் காதுகளை விட்டு அகலவே இல்லை. சற்று நகைச்சுவையாக அவர் உடனே அந்த காதுகளை அழுத்தி பார்த்தபோது அவை சட்டென்று நேராக நின்றன. இந்த சிரிப்பூட்டும் காணொளி டிக்டாக்கில் தீயாய் பரவி 9,000த்திற்கும் மேற்பட்ட பார்வைகள் மற்றும் நூற்றுக்கணக்கான கருத்துக்களை குவித்துள்ளது. அதே காணொளி மலேசிய காவல்துறையின் அதிகாரப்பூர்வ முகநூல் பக்கத்திலும் பகிரப்பட்டு நகைச்சுவை பதிவொன்றும் வெளியிடப்பட்டுள்ளது.
ஒரு நாளைக்கு நம்ம இருதயம் எத்தனை வாட்டி துடிக்குது தெரியுங்களா? கிட்டத்தட்ட 1,00,000 வாட்டி. நம்ம தூங்குற நேரத்துல இருதயம் மெதுவா துடிக்கும். நம்ம இருதயம் ஒரு என்ஜின் மாதிரி நான் ஸ்டாப்பா உடம்பு முழுதும் ஆக்சிஜன் பம்ப் பண்ணிட்டு கார்பன் டை ஆக்சைடை வெளியாக்கிடுறோம். ரத்த ஓட்டம் இருதயத்துக்கு சீரா இல்லைன்னா பல பிரச்சனைகள் வர ஆரம்பிக்கும். உயர் ரத்த கொதிப்பு, இருதய சம்பந்தப்பட்ட நோய்கள் மற்றும் பல. டெஸ்லி டென்ஷனோட மகிமை ரத்த ஓட்டத்தை சீராக்கிடும், இருதயத்தின் சுமையை குறைக்கும். டெஸ்லி, உங்கள் ஆரோக்கியத்தின் நண்பன்.